எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் ஐந்து. அரும்புநிலை மாணவர்கள் ரூபாய் இருபது வரை உள்ள பண மதிப்புகளுக்கான சில்லறைகளை அறிந்து பயன்படுத்தும் செயல்பாட்டினை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. மொட்டுநிலை மாணவர்கள் பணம் தொடர்பான வாழ்வியல் கணக்குகளுக்கு கூட்டல் மற்றும் கழித்தலை பயன்படுத்தி தீர்வு காணும் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து பற்றுச்சீட்டினை உற்றுநோக்க செய்து பற்றுச்சீட்டிலுள்ள கடையின் பெயர் என்ன, பற்றுச்சீட்டிலுள்ள தேதி என்ன போன்ற பல்வேறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். பிறகு மாணவர்களிடம் உணவகத்தின் விலைப்பட்டியலை காட்டி அதை கரும்பலகையில் எழுதணும். அதில் மாணவர்கள் தமக்கும் தம்முடைய நண்பர்களுக்கும் பிடித்தமான உணவுகளை மட்டும் தனியே எடுத்து பயிற்சி நூல் பக்க எண் ஐம்பத்து ஐந்தில் உள்ள பற்றுச்சீட்டில் எழுத செய்யணும். ஒவ்வொரு உணவிற்குமான விலையை அதன் தேவையான எண்ணிக்கை அடிப்படையில் எழுதி பற்றுச்சீட்டின் மொத்த விலையை கண்டறிய செய்யணும். பிறகு ஒவ்வொருவரும் தாங்கள் தயாரித்த பற்றுச்சீட்டுகளை தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு அதன் விவரங்களை கூற செய்யணும். செயல்பாட்டோட இறுதியில பெற்றோரின் உதவியுடன் மாணவர்கள் தங்கள் வீட்டில் ஒரு வாரத்திற்கு தேவையான மளிகை பொருள்கள், காய்கறிகள் ஆகியவற்றை வாங்குவதற்கான பற்றுச்சீட்டுகளை தயார் செய்யும் வகையில் செயல் திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு.